தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டங்ஸ்டன் ஆலை விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் போராட்ட குழுவினர் சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் போராட்ட குழுவினர் சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் தோண்டுவதற்கான ஒரு எதிர்ப்பை, அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து போராட்ட குழுவினர் தற்பொழுது தங்களுடைய அந்த கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். பாஜகவுடைய மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை, சுதாகர் ரெட்டி மற்றும் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் ஆகியோரும் இந்த ஒரு ஆலோசனை சந்திப்பின் பொழுது அவர்கள் அந்த ஆலோசனையில் இடம்பெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் அனுமதி வழங்கப்பட்டுள்ள அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தினுடைய அந்த ஒரு ஒப்புதல் என்பது முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும், அதனுடைய திட்டம் என்பது முழுமையாக கைவிடப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் நேரில் சந்தித்து தற்பொழுது மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் அவர்கள் முன்வைத்து வருகிறார்கள். மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் ஏற்கனவே கடந்த முறை பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை நேரடியாக கிஷன் ரெட்டியிடம் பல்வேறு கருத்துக்களையும் கடிதத்தையும் வழங்கியிருந்தனர். தற்பொழுது இரண்டாவது முறையாக போராட்ட குழுவில் மிக முக்கியமாக சுமார் 11 பேரை அழைத்து வந்து அந்த கிராம மக்களை அழைத்து வந்து தற்பொழுது நேரில் சந்தித்து வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அடுத்த ஓரிரு நாட்களில் இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் என்பது கைவிடப்படுவது தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அரசு அறிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த திட்டம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் ஜியோலாஜிக்கல் சர்வேயினுடைய அந்த ஒரு ஆய்வு என்பது மீண்டும் நடத்துவதற்கான ஒரு உத்தரவையும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமானது மாநில அரசிற்கும் தெரிவித்திருந்தது. மிக முக்கியமாக அந்த திட்டத்தை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் செயல்படுத்த முடியுமா என்பது குறித்த ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்கான ஒரு உத்தரவையும் அவர்கள் வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்பொழுது பாஜக, தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை தலைமையிலான குழு என்பது நேரடியாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து டெல்லியில் உள்ள சாஸ்திரி பவனில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சுங்கத்துறை அலுவலகத்தில் அந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.